வணக்கம், என் அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். நான் அஹ், சசிகாந்த் செந்தில், அஹ், திருவள்ளூர் தொகுதியோட நாடாளுமன்ற வேட்பாளர் நான் பேசுகிறேன். இன்னைக்கு ஒரு பெரிய தேர்தலை பத்தொன்பதாம் தேதி நாம் சந்திக்க இருக்கிறோம். அது ஒரு ஜனநாயகத்துக்கான தேர்தலும் கூட, நம் குடும்பங்களுக்கான தேர்தலும் கூட. இந்த தேர்தலில் வெற்றி பெற வேண்டும், அமோகமான வெற்றி பெற வேண்டும். அதற்கு அஹ், அதற்கு ஒரு அஹ், ஒரு வழிகாட்டியாக இன்னைக்கு அஹ், மாதவரம் தொகுதியில் இருக்க மஞ்சம்பாக்கத்தில் மாண்புமிகு முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்களின் ஒரு லீடர்ஷிப்பில் இன்னைக்கு ஒரு பெரிய பொதுக்கூட்டம் நடை நடைபெறவிருக்கிறது. இந்த பெரு இந்த பொதுக்கூட்டத்தை நாம் ஒரு வெற்றி கூட்டமாக மாற்ற வேண்டும். அதுக்கு எல்லாருமே நம்ம அதில் கலந்துக்கிட்டால் தான் முடியும். ஆஹ், திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆஹ், தோழர்கள், ஆஹ், நிர்வாகிகள் எல்லோரும் இதில் பெருந்திரளாக கலந்து கலந்துக்கணும். அதே சமயம் இந்திய தேசிய காங்கிரஸ் ஆஹ், இதில் இருக்கும் நிர்வாகிகள், தோழர்கள் ஆஹ், மற்றும் எல்லோரும் ஆஹ், நம்ம வந்து பெருந்திரளாக குடும்பம், நண்பர்கள் எல்லோரையும் சேர்த்து அழைத்து இங்கே வந்து கலந்துக்கணும். தோழமை கட்சிகளான விடுதலை சிறுத்தைகள் இப்போ வழிநடுக்க ரொம்ப நிறைய ஆரவாரமான வரவேற்புகள் கொடுத்துட்ருக்கோம். நீங்களும் வந்து உங்களுடைய குடும்பம், நண்பர்கள் எல்லோரையும் அழைத்து கொண்டு இந்த கூட்டத்தில் கலந்துக்கணும். கம்யூனிஸ்ட் பேரியக்கங்கள், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி எல்லா இடத்துலையும் பார்ட்டிசிபேட் பண்ணுறோம். நீங்களும் வந்து உங்களுடைய ஆஹ், முழுமையான ஒத்துழைப்பையும் பார்ட்டிசிபேஷனும் இந்த மீட்டிங்கில் காட்டணும். Communist C P I, C P I, C P I M L இரண்டு கம்யூனிஸ்ட் கட்சிகளும் நீங்களும் கலந்துக்கணும். மனிதநேய மக்கள் கட்சி ஒரு பெரிய ஆஹ், படை, நீங்களும் குடும்பத்தோட பெரிய லெவலில் கலந்துக்கணும். ஆஹ், அதே மாதிரி ஐயுஎம்எல் நீங்களும் ஒரு பெரிய லெவலில் கலந்துக்கணும். ஆஹ், ம்- மக்கள் நீதி மய்யம், ஆஹ், ஆஹ், தொழிலாளர்கள் உழைப்பாளிகள் கட்சி, ஆஹ், எல்லோரும் நீங்கள் கலந்துக்கணும். மற்ற எல்லா தோழமை கட்சிகளும் நீங்கள் இந்த பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு இதை ஒரு பெரிய வெற்றியாக மாற்ற வேண்டும் என்பது என்னுடைய பணிவான வேண்டுகோள். அதனால் தயவு செஞ்சு நீங்கள் எல்லாருமே இந்த மீட்டிங்கில் கலந்துக்கோங்க. இன்னைக்கு சாயங்காலம் அஞ்சு மணிக்கு மஞ்சம்பாக்கத்தில் மாதவரம் தொகுதி. நன்றி, வணக்கம்.